ஹாய் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தான் பார்க்க போறோம். பாத்ரூம் தண்ணி தொட்டி மட்டும் ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பங்களா எங்க இருக்கு என்ன அப்படின்னா இப்போ இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஹைதராபாத் விசாகப்பட்டினத்துல இருக்கிற ருஷிகொண்டால ஒய் எஸ் jagan mohan reddy தலைமையிலான ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அரசாங்கத்தப்போ கட்டப்பட்ட ஆடம்பரமான பங்களாவோட புகைப்படங்களை எக்ஸ் வலைதள பக்கத்துல தெலுங்கு தேசம் கட்சியோட அதிகாரப்பூர்வ பக்கம் வெளியிட்டிருக்காங்க. தெலுங்கு எம்எல்ஏ காந்தா ஸ்ரீனிவாஸ் உள்ளூர் தலைவர்களோட அந்த பிரம்மாண்ட மாளிகையை எல்லாருமே போய் பார்த்திருக்காங்க. கட்டட உட்புறங்கள் மற்றும் கட்டடத்தோட ஒவ்வொரு அறைகள் என்று மொத்தமா எல்லாம் சேர்த்து சுமார் ஐநூறு கோடி ரூபாயில செலவுல இந்த ஒரு கட்டடம் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆந்திரால முந்தைய ஒய் எஸ் jagan mohan reddy அரசு விசாகப்பட்டினத்துல இருக்கிற அழகிய கடற்கரை பகுதியில ருஷிகொண்டா மலைகளோட பக்கத்துல பிரம்மாண்டமான பங்களா வளாகத்தை கட்டி வந்திருக்காங்க. jagan mohan திரும்பவுமே ஆட்சிக்கு வருவார் அப்படின்னு நம்பிக்கையோட ஜெகன் அரசு அரண்மனை பங்களா வளாகத்தை கட்டி வந்திருக்கு. இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்தும் அவர் அங்கேயே தங்குவார், அங்கேயே அவரோட முகாம் அலுவலகத்தை அங்கிருந்து இயக்குவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஒருவேளை இன்னும் பத்து வருஷங்கள் மாநிலத்தை ஆட்சி செய்யலாம் அப்படின்னு jagan mohan நினைச்சிருக்கலாம். அதனால அவருக்கு அவரது அந்தஸ்துக்கு ஏற்ற மிகப்பெரிய பங்களா தேவைப்பட்டிருக்கு. இதை ஜெகனோட அரசு இல்லம் அப்படின்னு வெளிப்படையா கூறாமல் இருந்துச்சு. அதிகாரிகள் அதை ஒரு ஆடம்பரமான சுற்றுலா விடுதியா காட்ட முயற்சி செஞ்சாலும் அந்த அரண்மனை ஜெகனின் முகாம் அலுவலகம் மற்றும் வசிப்பிடத்திற்காக கட்டப்பட்டது அப்படின்னு எல்லாருக்கும் ரொம்பவே தெளிவா தெரிஞ்சிருக்கு. அதனால அவர் ஆட்சியில இருந்தப்போ பாதுகாப்பு காரணங்களுக்காக யாரும் பங்களாக்குள்ள, அதாவது பங்களா பக்கத்துல கூட போறதுக்கு அனுமதிக்கப்படல. அந்த பங்களா தென்னிந்தியாவிலேயே மிகப்பெரிய அரசு பங்களா அப்படின்னு சொல்றாங்க. உள்ளே வெளிநாட்டு பொருட்கள் தொடங்கி இறக்குமதி செய்யப்பட்ட கண்ணாடிகள், கிரானைட்டுகள் அப்படின்னு ரொம்ப பிரம்மாண்டமா கட்டியிருக்காங்க. இதன் பிரம்மாண்டத்தை சொல்லணும் அப்படின்னா அங்க கட்டப்பட்டிருக்கும் பாத்ரூம் தொட்டிக்கு மட்டுமே ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க. கேட்கும் போது ரொம்பவே ஆச்சரியமா இருக்குல்ல. இப்போ தெலுங்கு தேசம் கட்சி ஆட்சிக்கு வந்திருக்க நிலையில ருஷிகொண்டா அரண்மனை குறித்து ரொம்ப பெரிய பரபரப்பு ஏற்படுத்திருக்கு. அம்மாநில அரசு மாறி இருக்கிற நிலையில அந்த பங்களாவோட ரகசியங்கள் வெளியே வந்திருக்கு. ஜெகன் இப்போ அங்க வந்து தங்குவதற்காக சுமார் ஐநூறு கோடி ரூபாய் பொது பணத்தை முன்னாள் முதல்வர் வீணடித்ததா குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ காந்தா ஸ்ரீனிவாஸ் உள்ளூர் தலைவர்களோட அந்த பிரம்மாண்டமான மாளிகையை போய் பார்வையிட்டிருக்காங்க. கட்டட உட்புறங்கள் மற்றும் கட்டடத்தோட ஒவ்வொரு அறைகள் என்று மொத்தமா எல்லாம் சேர்த்து சுமார் ஐநூறு கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. யாருக்கும் தெரியாம ரகசியமா இந்த பிரம்மாண்ட கட்டடம் கட்டப்பட்டிருக்கான். ஜெகன் தலைமையிலான ஒய் எஸ் ஆர் சி அரசாங்கம் பிரஜா வேதிகா அப்படிங்கிற பேர்ல இந்த கட்டடத்தை கட்டி வந்திருக்காங்க. மேலும் இந்த கட்டடத்திற்கு அளிக்கப்பட்டிருக்க அனுமதிகள் என்ன அப்படிங்கறதையும் அது ஏன் அப்படிங்கறத தெரிவிக்கணும் அப்படின்னு விசாரிச்சுட்டு வரோம். எல்லா விதிகளையும் மீறி பல நூறு கோடிகளை செலவு செஞ்சு இந்த கட்டடத்தை கட்டி வராங்க. இதை பத்தி முழுசா விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கட்டடத்தை என்ன செய்வது அப்படின்னு விசாரணை செய்யப்படும் அப்படின்னு தெலுங்கு தேசம் கட்சி தெரிவிச்சிருக்காங்க. நீங்க இந்த போட்டோஸ் எல்லாம் பாத்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.